பொரிக்கணும். தட்டையை பொறுத்தவரையிலையும் ஒரு ஒரு ஊரில் ஒவ்வொரு பேர் தட்டை வடை சொல்லுவாங்க. எங்கள் ஊர்லலாம் நாங்கள் நிப்பட்டுன்னு தான் சொல்லுவோங்க. நம்ம கடலப்பருப்பு போடாமல் மேக்ஸிமம் நீங்கள் கடையில் வாங்குறதுல கடலப்பருப்பு அதிகமாக இருக்காது. ஏதோ ஒரு இடம் பொட்டுக்கடலை இருக்கும், அவ்வளோதான். இன்றைக்கி நான் பொட்டுக்கடலையும் சேர்த்தல, கடலப்பருப்பும் சேர்த்தல, வேர்க்கடலையை வச்சு மட்டும்தான் செஞ்சுருக்கிறேன். ருசி வந்து எந்த காரணத்தை கொண்டும் மாறாது, நல்லாயிருக்கும். ஆனால் நீங்கள் இது வேக வைக்கிறதுக்கு மட்டும் பொறுமையாக வேக வைங்க. அப்போ தான் வரமிளகாய், வறுத்த வேர்க்கடலை, தட்டி வச்சிருக்கிற பூண்டு, கருவேப்பிலை, காரத்துக்கு ஏற்றளவு மிளகாய் தூள், தேவைக்கு தூள் உப்பு, நல்லா கொதிக்க வச்ச சுடு தண்ணி, நல்லா கலந்துடலாம். கலந்துட்டு 1 கப் அரிசி மாவு, சுடு தண்ணியை நம்ம பக்கமே வச்சுக்கலாம், தேவைக்கு எடுத்துக்கலாம். நம்மளுக்கு கை சூடு பொறுக்கிற அளவுக்கு கொஞ்சம் சூடு கம்மியாச்சுன்னா நல்லா அமுத்தி கையில் பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், நம்ம இப்படி உருண்டை சேர்த்தோன்னா இந்த மாதிரி உண்டாகணும். அப்போ தான் நம்மளுக்கு தட்டுறது கரெக்டாக இருக்கும். பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நிறைய லூஸ் இருக்கக்கூடாது, நம்மளுக்கு கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கணும். நான் வெறும் அரிசி மாவு மட்டும்தான் எடுத்திருக்கேன், வேறு எந்த மாவும் எடுக்கலை. சின்ன சின்ன உருண்டை பண்ணி நம்ம தட்டிக்கலாம். குட்டி குட்டியாக உருண்டை பிடிச்சிக்கலாம். நம்ம குட்டி குட்டி பால் பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி குட்டி குட்டி உருண்டையாக உருட்டிட்டு நமக்கு எவ்வளோ தட்ட முடியுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கலாம். கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு வைங்க, ஏன்னா அது விரியும் இல்லையா, தட்டும் போது அகலமாகும். அதனால் கொஞ்சம் தூர தூரமாக வச்சுக்கோங்க.
நமக்கு ஒன்றுக்கு ஒன்று ஒட்டக்கூடாது இல்லையா, அதனால் நான் கீழே வந்து எண்ணெய் கவர் போட்டிருக்கேன். மேலே உங்களுக்கு வீடியோ தெரியணுன்றதுக்கோசரம் பார்சல் கவர் சேர்த்திருக்கேன். இந்த மாதிரி நம்ம தட்டிக்கலாம். ஒரே ஈவனாக தட்டினாங்கன்னா நமக்கு வேகிறது ஒரே மாதிரி வெந்துடும். ஒன்று தப்பமாக ஒன்று மெலிசாக தட்டினாங்கன்னா வேகிறது ஒன்று சீக்கிரம் வெந்துடும், ஒன்று லேட்டாக வேகும். அதனால் ஒரே மாதிரி தட்டிடலாம். இப்போ தட்டியாச்சு. நம்மளுக்கு இந்த மாதிரி எண்ணெய் கவராக இருந்தால் ஒட்டாமல் க்ளீனாக வந்துடும். தட்டியாச்சு. பொரிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடலாம். எண்ணெய் எப்பவுமே நமக்கு நிப்பட்டு தட்டை செய்யும் போது மிதமான சூட்டில் தான் இருக்கணும். ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. அப்படி ரொம்ப சூடாக இருந்ததுன்னா நம்மளுக்கு சரியான பதம் வேகாது. அதனால் தட்டி இருக்கிறதெல்லாம் அதில் சேர்த்திடலாம். அதுவாக ஒவ்வொன்றா வேக வேக மேலே வரும். இப்போ பாருங்கள், ஒவ்வொன்றா எழுது பாருங்கள். இந்த மாதிரி அதுவாக மேலே வரும். நம்ம எந்த டிஸ்டர்புமே பண்ண தேவையில்லை. நம்மளுக்கு ஒரு சிங்கிள் வேகிறதுக்குள்ளே அடுத்த சிங்கிளுக்கு நம்ம தட்டிடலாம். நம்மளுக்கு கலரும் கரெக்டாக வரும். நீங்கள் சிம்மில் வச்சு வேக வச்சிங்கன்னா அந்த உடையிற கிறிஸ்பி அதுவும் கரெக்டாக வரும். அதனால தான் எப்போவுமே மிதமான சூட்டில் வச்சு பொரிக்கணும். தட்டையை பொறுத்தவரையிலையும் ஒரு ஒரு ஊரில் ஒவ்வொரு பேர் தட்டை வடை சொல்லுவாங்க. எங்கள் ஊர்லலாம் நாங்கள் நிப்பட்டுன்னு தான் சொல்லுவோங்க. நம்ம கடலப்பருப்பு போடாமல் மேக்ஸிமம் நீங்கள் கடையில் வாங்குறதுல கடலப்பருப்பு அதிகமாக இருக்காது. ஏதோ ஒரு இடம் பொட்டுக்கடலை இருக்கும், அவ்வளோதான். இன்றைக்கி நான் பொட்டுக்கடலையும் சேர்த்துல கடலப்பருப்பும் சேர்த்துல வேர்க்கடலையை வச்சு மட்டும்தான் செஞ்சுருக்கிறேன். ருசி வந்து எந்த காரணத்தை கொண்டும் மாறாது, நல்லாயிருக்கும். ஆனால் நீங்கள் இது வேக வைக்கிறதுக்கு மட்டும் பொறுமையாக வேக வைங்க. அப்போ தான் தட்டை வந்து கரெக்டாக வரும், மொறு மொறு மொறுன்னு.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. நானே இதுக்கு முன்னே வேறு வேறு மாதிரியும் செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த மெத்தட்லேயும் செய்யலாம், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. பபிள்ஸ் எல்லாம் கம்மியாயிருச்சு, எடுத்துடலாம். நீங்கள் தட்டை செய்கிறதுக்கு வேக வைக்கிறதுக்கு மட்டும் ஒவ்வொரு சிங்கலுமே 7லேருந்து 8 நிமிஷம் போல் வேக வைக்கணும். அப்போ தான் வெந்திருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். நல்லா வெந்துருச்சு பாருங்கள், கலர்ஃபுல்லாக இருக்குதா? வெந்துருச்சு, எடுத்துடலாம். நம்ம அரிசி மாவு ஒன்றே சேர்த்திருக்கிறதுனால எண்ணெய் வந்து அதிகமாக குடிக்காது நமக்கு. அடுத்த சிங்கிள் பொரிச்சிடலாம். அடுத்த சிங்கிளும் பொரிச்சிடலாம். மெயின் இதுதான், நம்மளுக்கு எல்லா தட்டையும் ஒரே மாதிரி தட்டணும். ஒன்று பெருசு தப்பமாக ஒன்று மெலிசாக தட்டினோம்னா சரியாக வராது. இது எங்கள் குட்டி பொண்ணுது, சின்ன பொண்ணுது, குட்டியாக வேணுமா அவங்களுக்கு ஒரு ஆசை, தட்டிட்டாங்க. நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். ரெண்டாவது சிங்களும். கருவேப்பிலை, பூண்டு, வேர்க்கடலை மணம் சூப்பராக இருக்கும். பாருங்க, கலர் திரும்பிருச்சு, எடுத்துடலாம். நம்ம கையிலையும் தட்டலாம். நமக்கு கொஞ்சம் தப்பமாக வரும்.
இது கொஞ்சம் நேரம் பிடிக்கும் அதை விட, பட் இதுவும் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. என்னுடைய ஸ்டைலில் நிப்பட் ரெடி. இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா ஒன்று இல்லை 10 கூட சேர்த்து கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ ருசியானதும் கூட. சமைங்க, ருசிங்க. மறக்காமல் லைக் பட்டன் அமுத்திட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ்.